சூப்பரான அருமையான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜானு வந்து யோசிச்சுட்ருக்காங்க, சிபி கிட்ட வந்து தனியாக வந்து பேசி ஆகணும், பேசினா மட்டும்தான் எல்லாமே வந்து சரி வரும் அப்படின்னு சொல்கிறப்ப முத்தம்மா வந்து கேட்குறாங்க, ஆல்ரெடி வீட்டில் சிபி எப்படியெல்லாம் இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். நீங்கள் தொழில் பண்ணுற இடத்துக்கு வந்து போகிறீங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பங்குதாரர்கள்லேருந்து ஏகப்பட்ட பேர் வருவாங்க. அவங்க முன்னாடி சிபியும் தமிழும் ராசியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கணும். இதில் ஏதாவது ஒரு விஷயம் தப்பாக நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு கம்பெனியில் நமக்கு அவ பேர் வந்து உண்டாயிடும். இந்த விஷயத்துலேயே ஜெகதாம்பாளுக்கு சரியாக முடிவெடுக்க தெரிலனா எப்படி இவங்களை நம்பி வந்து இன்வெஸ்ட் பண்ண முடியும்னு எல்லோரும் வந்து யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்கன்னு ஜெகதாம்பாள் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. முத்தம்மா, நீ என்ன பண்ணுறன்னா சிபியை நான் கூப்பிட்டேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நான் போய் கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, தம்பி வரலாமா அப்படின்னு சொல்கிறப்ப சம்யுக்தா வந்து அங்கே நின்று சிபியோட மனசை வந்து மாற்றணும், ஏதாவது பண்ணணும், அண்ணன் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம நிறைவேற்றணுங்கிற மாதிரி யோசிக்கும்போது உள்ளே வாங்கம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல தம்பி நான் உன்கிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொன்னோன்னே சம்யுக்தா வந்து அங்கேயே இருக்காங்க. நம்ம எல்லாம் ஒரே குடும்பம் தானே அப்படின்னு சொல்லும்போது முத்தம்மா கடுப்பாயிட்டாங்க. என்னது நம்மெல்லாம் ஒரே குடும்பமா, என்ன நினச்சிட்டு இருக்க, உன்னை வெளியில் போக சொன்னேன் அப்படின்னு முத்தம்மா வந்து சொல்கிறாங்க. நீ இந்த குடும்பத்தோட ஒரு ஆளா அப்படின்னு சொல்லும்போது அதான் அவங்க சொல்கிறாங்கல்ல வெளியில் போக சொல்கிறாங்க, பேபி நான் வெளியில் போகணுமாங்கிற மாதிரி சம்யுக்தா வந்து கேட்கும்போது மரியாதையாக வெளியில் போ, அதான் அவங்க சொல்கிறாங்களே எனக்கு அவங்க வேற ஜானு வேற இல்லை, ரெண்டு பேருமே ஒன்று தானோண்ணே, இந்த வீட்டில் நமக்கு மரியாதையே இல்லை, முதல்ல இவளை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெளியில் வந்து போகிறாங்க. ஜெகதாம்பாள் உங்களை தனியாக வந்து கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் இவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறதெல்லாம் ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சிபி வந்து டக்குன்னு வந்து வெளியில் வராங்க. ஜானு வந்து கூப்பிட்டாங்களான்னு சொல்லிட்டு கதவை திறந்தோன்னே, சம்யுக்தா என்ன பழக்கம் இது ஒட்டு கேட்குறது அப்படின்னு சொல்கிறப்ப, அதான் சொன்னீங்களேப்பா நம்ம எல்லாம் ஒரே குடும்பம்னு இவ சொன்னால, நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க இப்படி தான் பண்ணுவாங்களா, இவ வேற அடிக்கடி காமெடி பண்ணிகிட்டு இருப்பா, அதான் தமிழ் தான் எல்லாத்தையும் இவளை பற்றி சொன்னால, இவ எப்போதும் இப்படி தான் வந்து திருந்த மாட்டா, இப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருப்பா, பார்த்து எது நல்லதோ எது கெட்டதோ அதை பார்த்து புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இது எனக்கு தேவையா, இந்த அசிங்கெல்லாம் எனக்கு தேவையா, நீ ஏன் இப்படியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சிபி வந்து கண்ணாபின்னா திட்டிட்டு அங்கேருந்து போகிறாங்க. வர வர எல்லார்கிட்டையும் அசிங்கப்படுற மாதிரி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி சம்யுக்தா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம ஜெகதாம்பாள் வந்து சிபியை கூப்பிட்டு வந்து பேசுகிறாங்க. சிபி நான் உன்கிட்ட பேசணும், இனிமேட்டு என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது, நீ ஆசைப்பட்டபடி எல்லாமே வந்து மாற்றிட்ட, இப்போ நானும் சரி தமிழும் சரி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இது எல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சிபி. முடிஞ்சதை பற்றி பேச வேணாம், உனக்கு நம்ம கம்பெனியில் எல்லாமே உரிமை இருக்குது தெரியுமா தெரியாதா அப்படின்னு சொல்கிறப்ப, ஆ எல்லாமே உரிமை இருக்குன்னு நான் நினைக்கிறேன், நீ சொல்கிற ஜானு அதனால் நான் நம்புகிறேங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீயும் தமிழும் ஒத்துமையாக ராசியாக இருக்கிற மாதிரி தான் அங்கே நடந்துக்கணும். நீ வீட்டில் நடத்துகிற மாதிரி தமிழை அங்கே கூட்டிகிட்டு போயிட்டும் வேண்டா வெறுப்பாக தள்ளி நிற்கிறது அப்படி இப்படி நடந்துக்கிட்டேன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க? சாதாரண ரெண்டு பேரும் சேர்ந்து கூட வாழ மாட்டேங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பிரச்சனை. இதுலேயே ஜெகதாம்பாலால் எந்த முடிவும் எடுக்க முடியல. அப்படி இருக்கும்போது இவங்க கம்பெனியை நம்பி நம்ம எப்படி வந்து முதலீடு பண்ணணும்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? உன் ஆசைப்படி நடந்துக்கணுமா? என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ தமிழ்கிட்ட அங்கே சண்டை போடக்கூடாது, ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கிற மாதிரி நடிக்கையாவது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தேவையா? எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது, நாங்கள் மாட்டுக்கோம், எங்கேயாவது ட்ரிப் போயிட்டோன்னு சொல்லி என்ன வேணான்னு போய் சொல்லிக்க, நான் வரமாட்டேன். அங்கே வந்து என்னால் நடிக்க முடியாது ஜானு, என்ன நம்பாத. ஒரு கட்டத்துக்கு மேலே நான் கோவப்பட்டுட்டேன்னா அது நமக்கு தான் வந்து இடையூறாக போகும், அதனால நான் வரல. என்ன சிபி சொல்கிற? எல்லாருமே வராங்க, ஃபங்க்ஷனே உங்களுக்காக தான். உங்களுக்காக ஃபங்க்ஷன் நடத்துகிறப்ப நீங்கள் வராமல் வேறு யார் வருவா? நீங்கள் அவசியம் வந்து தான் ஆகணும், சரியா? இது எல்லாம் நான் ஒன்றும் ஏற்பாடு பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. வினோத் இப்போ தான் ஃபோன் அடித்து சொன்னாங்க, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க அப்படின்னு சொல்லும்போது என் விருப்பப்படி ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, எல்லாம் இங்கே நீ வச்சது தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறப்ப சரி சிபி நான் சொன்னதை பற்றி யோசி அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து வராங்க. என்ன மச்சான் இவ்வளோ கோபமாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு கேடி வந்து பேசுகிறாங்க அவங்க ஃப்ரெண்டுக்கிட்ட, சேதுக்கிட்ட. டேய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வந்துருவோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகவே பயமாக இருக்குது, பரவாயில்ல கேட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு அவங்க வாசலில் வந்து நிற்கிறாங்க. மச்சான் உள்ளே வரலாமா? ஏன்டா கோவமாக இருக்க? இப்போ நானும் தமிழும் சிரிச்சுக்கிட்டே வந்து பார்ட்டிக்கு வந்து போகணுமா? அவள் கையை பிடிச்சிக்கிட்டே வந்து போகணுமா? இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லும்போது ஜானுமா இந்த ஃபங்க்ஷன் எதுக்கு வச்சுருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ராசி ஆகணும்னு சொல்லிட்டு தான் இது மாதிரிலாம் ஃபங்க்ஷன் வச்சுருக்காங்க. ஏன்டா எல்லாரும் முன்னாடியும் நீ வீட்டில் இருக்கிற பிரச்சனையை வெளியில் வந்து காட்டிக்க கூடாதுடா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கடான்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல அவங்க ரெண்டு ஃப்ரெண்டும். சரி நீங்கள் வேற ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, போங்க முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே தமிழ்கிட்ட போய் பேசலான்னு சொல்லிட்டு வராங்க கேடியும் சேதுவும். சிஸ்டர் இப்போ ரெண்டு பேரும் பார்ட்டிக்கு வந்து போக போகிறீங்க, அப்படி இருக்கிற சூழ்நிலையில் தயவு செஞ்சு சிபியை கோவப்படுத்துகிற மாதிரி எந்த வித செயலையும் செஞ்சிடாதீங்க, ஏன்னா இது நம்ம பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்னு ஜானு வந்து சொன்னாங்க. இதெல்லாம் எப்படி உங்களுக்கு தெரியும்? சிபி தான் சொன்னார். சிபிக்கிட்ட வந்து ஜெகதாம்பாள் வந்து முன்னாடியே பேசிட்டாங்களாம், என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறப்ப தான் அவர் இதெல்லாம் சொன்னாங்க, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து தகவல் வந்து சொன்னோம். இது ரொம்ப கஷ்டம்தான், எனக்கு புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் வேறு வழி இல்லை. இந்த வாட்டி நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்க போகிறீங்கன்னு தெரியல, பார்த்துக்கங்க. ஆனால் எல்லாரும் முன்னாடியும் ஜெகதாம்பாள் வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி வந்துடக்கூடாது, அப்புறமேட்டுக்கு அவங்க ரொம்ப வந்து கஷ்டமாயிடும், ஏகப்பட்ட பிஸ்னஸ் பேர்லாம் வருவாங்க. இது எல்லாம் அவங்க இத்தனை வருஷம் சேமித்து வச்ச நம்பிக்கை. அந்த நம்பிக்கை உடையாமல் இருக்கணும்னா அது சிபி கையில் தான் இருக்குது. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து யோசிக்கிறாங்க. சிபி சார்கிட்ட நம்மளே வந்து பேசுகிறோன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ரூம்குள்ளே வராங்க. நம்ம தமிழ் என்ன இவ திருப்பி ரூம்குள்ளே போகிறாளே, திருப்பி ஒட்டு கேட்டா அப்புறம் பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சிபி சார் நான் உங்ககிட்ட வந்து பேசணும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன பேசணும், நீ தான் ஏகப்பட்ட தந்திரக்காரியாச்சே, அப்படியெல்லாம் எதுவும் சொல்லாதீங்க, இதுவும் ஜெகதாம்பாளுக்காக தான், ஜெகதாம்பாளுக்காக ஜெகதாம்பாளுக்காகன்னு சொல்லி சொல்லியே நீ கடைசியில் உனக்காக பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன் தப்பு தப்பாக வந்து யோசிக்கிறீங்க, நீங்களே யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன உனக்கு சாதகமாக எல்லாம் நடக்குதுன்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கியா, இல்லை என் மனசை ஜெயிக்க முடியும்னு கனவு காண்டுக்கிட்டு இருக்கியா, இது ரெண்டுமே வந்து நடக்காது, உன்னை பற்றி தான் தெரியுமே, சரியான நாடகக்காரி இல்லை நீ அப்படின்னு அந்த இடத்துல சார் புரிஞ்சிக்காமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது சம்யுக்தா வந்து வராங்க. என்ன இவ கூட தான் வெளியில் போக போறியா, இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்கிறப்ப, நான் என் புருஷங்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், நீ யார் இதெல்லாம் கேள்வி கேட்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்ப, சரி சரி சம்யுக்தா வெளியில் போ, தமிழ் வெளியில் போங்க, ரெண்டு பேரும் மரியாதையாக என் ரூம் விட்டு வெளியே போங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வெளியில் வராங்க. ஜெகதாம்பாள் ரெண்டு பேரையும் வந்து கூப்பிட்ட உடனே சிபியும் வராங்க. அந்த இடத்துல நம்ம தமிழும் வராங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லும்போது, இந்த ட்ரெஸ் தான் நீங்கள் வந்து போட்டுக்கணும், இந்த ட்ரெஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே கேடி வந்து பார்க்குறாங்க. பிரித்து பார்த்த உடனே இந்த ட்ரெஸ் சூப்பராக இருக்கே, கலர் காம்பினேஷன் பக்காவாக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே, என்னால் இந்த ட்ரெஸ்லாம் வந்து போட்டுக்க முடியாது, நான் வேறு தான் போட்டுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னடா இது கூட உன்னால் செய்ய முடியாதா, இந்த இதான் நீங்கள் போட்டு வரணும்னு நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, அவங்க கொடுத்த கிஃப்ட் இது எல்லாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி எதோ சொல்லிக்கிட்டு இருக்கேன் உனக்காக ஒத்துக்கிறேன்னு சொல்லி மாடர்ன் ட்ரெஸ் வந்துல நம்ம சிபியும் தமிழும் ரெடி ஆகிட்டு அப்படியே கீழே இறங்கி வராங்க. ஜானு இதை பார்த்தோன்னே ரொம்பவே வந்து சந்தோஷப்படுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம் சிபியோட மனசை வந்து இந்த நிகழ்ச்சிக்கு அட்டன் பண்ணதுக்கப்புறம் மாறுமா இல்லையான்னு.